அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான கௌரவ டாக்டர் பட்டம் வாங்கின லட்சுமண் குமார் ஐயா அவர்கள் ஓரிரு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு நிகழ்ச்சி இந்த 2025இல் நடைபெற்று கொண்டிருப்பதை பொழுது இந்த வருடம் முழுவதுமே இது நடந்து கொண்டிருக்கும் போல் இருக்கிறது. இது ஒரு மிக மிக உயர்ந்த தமிழ்ச்சங்கத்தின் ஒரு பொருளாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் நாம் வந்து அமைந்ததற்கு நம்முடைய சிட்டிபாபு ஐயா அவர்களும் மற்றும் நம்முடைய ஸ்ரீதர் ஐயா அவர்களும் இங்கே நம்ம தலைவராக ஏற்று நம்முடைய கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவர் கௌரவ தலைவர் நம்முடைய ஐயா அவர்களுக்கும் வணக்கங்களையும் மற்றும் வந்திருந்த அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் நமது அவதாரத்தில் கன்னிகா பரமேஸ்வரி என்ற ஒரு ஸ்தலம் பெனுகுன், அதாவது வெஸ்ட் கோதாவரி ராஜமந்திரி பக்கத்துல ஒரு வில்லேஜ் தான் அது. விஜயவாடாவிலிருந்து 160 கிலோமீட்டர், 1060 கிலோமீட்டர் இருக்குது. அந்த கோயில் வந்து நம்ம சமுதாய ஸ்ரீ 240 ரூபா போட அந்த கோவில் கட்டியிருக்கிறோம். அந்த கோவில் திறப்பு விழாவிற்கு ஜனாதிபதி அவர்கள் தான் வந்து திறப்பு விழா பண்ணாங்க 2019. அதே மாதிரி அந்த கோவிலுக்கு வந்து பவுண்டர் வந்து ரோசையா கவர்னர், அதாவது ஆந்திரா கவர்னரும் நம்முடைய ஆந்திரா முதலமைச்சரும் நம்முடைய தமிழ்நாட்டு கவர்னராக தான் ஒரு பவுண்டராக இருக்கிறாரு. அந்த கோவிலில் வந்து கம்ப்ளீட் விக்கிரகம் மட்டும் பஞ்சலோக விக்கிரகம், அந்த விக்கிரகம் மட்டும் 15 கோடி ரூபா ஆகுதுங்க. அந்த கோவில் நிர்வாகத்தில் வந்து எல்லா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லாமே இருக்கிறாங்க. அந்த கோவிலில் வந்து தமிழ்நாட்டில் வந்து என்னை தலைவராக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆரிய வைசிய ஜனங்களுக்கு நான் முன்னாள் மாநில தலைவராக இருந்திருக்கிறேன், பல துறையில் இருந்திருக்கேன். அந்த பெரியோர்கள் ஆசீர்வாதத்தாலும் மாதா பிதா குருவோட ஆசீர்வாதத்தாலும் தான் இந்த தமிழ் சங்கத்தில் வந்து நான் ஐக்கியமாக இருக்கிறேன். இதை நான் ரொம்ப என் குடும்பத்தார் சார்பிலும் என்னுடைய சார்பிலும் வந்திருக்கிற அனைவரோட உள்ளங்கள் சார்பிலும் நான் உங்களை அனைவரையும் பாதத்தொட்டு வணங்குகிறேன்.
நன்றி ஐயா. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தில் ஆன்மீக குழு தலைவர். ஏன்னா இந்தியா பூராமே அவர் வந்து ஆன்மீகத்தில் செயல்பாடுகள் இருக்கிறதுனால நம்ம இதில் வந்து பல குழுக்களாக பிரிக்கிறோம். அதில் ஆன்மீக குழுன்னு சொல்லி அதில் வந்து ஐயா சிட்டிபாபா ஐயா அவர் வந்து ஆன்மீக குழு அமைப்பாளராகவும் அதாவது கௌரவ தலைவராகவும் நம்ம நியமிச்சிருக்கோம். இப்போ எல்லாருமே வந்து இந்த கேக்கு வெட்டி நம்ம கேலண்டரை வெளியிட்ட பிறகு தன்னுடைய தன்குறிப்பை வந்து நம்ம பேசுறதுக்காக நம்ம அழைச்சிருக்கோம். 5 நிமிடம் சுருக்கமாக நம்ம ஒவ்வொருத்தரும் பேசிக்கலாம். ஓகே, அது கேக் வெட்டி இல்லைங்க முடிச்சுட்டு பார்த்துக்கலாம். இன்று அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக இந்த கேக் ஆங்கில புத்தாண்டு கேக்கை வந்து நமது கௌரவ தலைவர் பழனிசாமி ஐயா அவர்களும் நமது சிறப்பாலோசகர் மோகன் சார் அவர்களும் விசி முருகேஷ் பூபதி ஐயா அவர்களும் நமக்கு வாழ்த்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.